நற்பவி. ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 83. கொண்டார்கள் உடலு இலை பருந்து கொண்டு கோடி வித்தை கண்டார்கள் முத்தி சித்தி தந்தார்கள் ஒன்றொன்றை கண்டு கொண்டு சாதித்து பெற்றோமே என்று எண்ணி உண்டோர்கள் பேச்சுரையும் கைபாகங்கள் உப்போடு கைப்பறிந்து தெளியும் முன்னம் திண்டோர்கள் பொய் கொண்டு சாவாரானார் சிறு பிள்ளை ஆக்கியிட்ட சமையலாச்சே. உண்மையை தெரிந்து கொண்டோர்கள் உடலையும் உயிரையும் பகுத்தறிந்து கொண்டு பக்குவமாய் வாசியில் சேர்த்து இறைவனை அடைவார்கள். வாசியினால்தான் கோடி வித்தைகளை கண்டார்கள். வாசியினால்தான் முக்தியையும் சித்தியையும் அடைந்தார்கள். தங்களுக்குள் இருக்கும் 6 ஆதாரங்களையும் ஒவ்வொன்றாய் கடந்து மெய்ப்பொருளை கண்டுகொண்டு அதில் உள்ள உள்ளே புகும் வாசியை பயிற்சி செய்து சாதனைகள் செய்ய வேண்டும். இது பல சோதனைகளையும் தாண்டி சாதித்து பெற்றவர்களே இறைவனை எண்ணி தவம் புரிந்து அன்னையின் அருள் பெற்று அமிர்தத்தை உண்டார்கள். இதை உணராமல் உண்டவர்கள் பேச்சில் வரும் கைபாகம் செய்பாகம் அறியாமல் கற்பம் என்றும் முப்பு என்றும் செய்வதனால் பலன் ஏதுமில்லை. இப்படி கற்பம் செய்து கொண்டு உண்டு சாகா நிலை அடைவோம் என்று சிலர் பேச்சை கேட்டு உப்பில் இருக்கும் கரிப்பை அகற்றும் முறை அறியாது முப்பு முடித்தோம் என்று தெளிவதற்கு முன்பே அதனை தின்று பொய்யை மெய்யென்று நம்பி செத்து போனார்கள் அநேகர். வாசியை அறியாமல் முப்பு முடித்தோம் என்பது சிறு பிள்ளைகள் கூட்டாஞ்சோறு ஆக்கியிட்ட சமையல் போல பொய்யாச்சே. அன்பே சிவம், அன்பே சிவம்.